நான் உங்கள் ஷேக் மீரான் மா நேச்சுரல்ஸ்ல இருந்து. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து விரைப்புத்தன்மை அப்படிங்கிறது வந்து இல்லைன்னா என்ன நடக்கும்? இன்னைக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா கைப்பழக்கத்தின் காரணமாக வாலிப பசங்களுக்கு அந்த விரைப்புத்தன்மைங்கிறது இல்லாமல் போச்சு. இரண்டாவது, திருமணம் ஆனவங்களுக்கு அவங்க சாப்பிடக்கூடிய சரியான உணவுகள், அது சில பார்த்தீங்கன்னா சில பெண்கள் வந்து அதிகமாக அந்த புளி சாதமே கட்டி கொடுப்பாங்க. இந்த புளி சாதம் உடம்புல போக போக என்ன ஆகும்னா ரத்தம் சுண்டி போய் அவங்களுடைய அந்த நரம்புகள் வந்து பலகீனமாகி அவங்களுக்கு வந்து விந்துகள் நீர்த்து போய் விரைப்புத்தன்மை கிடைக்காததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமையும். அதே போல சுகர் வந்தவங்க, பிபி வந்தவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க மாத்திரை அதிகமாக சாப்பிடணும். சுகர்லாம் வந்துருச்சுன்னா முதல்ல நரம்பை தான் பாதிக்கும். அது அதன் காரணமாக அவங்களுக்கு மனசுல ஆசை இருக்கும். ஆனால் அந்த விரைப்புத்தன்மை இல்லாதன் காரணமாக மனைவி விரும்புகிற மாதிரி அவங்களால வந்து தாம்பத்தியம் வச்சுக்க முடியாது, எல்லா பொசிஷன்லையும் வச்சுக்க முடியாது. அந்த நிலைமை சரியாகணும் அப்படின்னா அதற்கான ஒரு உடனடியான ஒரு முதல் உதவி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உடனடி முதல் உதவி எடுத்தே ஆகணும். அதுக்கு இயற்கையான சத்தான உணவுகள், எந்த உணவு நம்ம நரம்புக்கு எப்படி வயிற்றுக்கு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி நரம்புகளுக்கு, நம்மளுடைய உடல் தசைக்கு, ரத்தத்துக்கு, ரத்த ஓட்டத்துக்கு, ரத்த ஓட்டத்தை வேகப்படுத்துறதுக்கு, இந்த மாதிரி பார்த்து பார்த்து நம்ம சாப்பிட்றது மூலியமாக மட்டும்தான் அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவர முடியும். அதற்கான ஒரு முக்கியமான தீர்வாக இன்னைக்கு நம்மளுடைய மிஸ்டர் பெர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா நம்ம மா நேச்சுரல்ஸுடைய ப்ராடக்ட் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை, மிகப்பெரிய ஒரு சொல்லுவாங்களா அந்த அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக நம்ம ப்ராடக்ட் அமைஞ்சிட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க நீங்க மொபைல் மூலியமாக நீங்க தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா நம்ம வளசரவாக்கம் ஆஃபீஸ் சென்னையில இருக்கு, நீங்க நேரடியாக வரலாம். நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னா நம்ம கவுன்சிலிங் ஃப்ரீயாகவே வச்சிருக்கோம். பல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள்ல நீங்க தீர்வு கண்டு நிச்சயமா நம்ம ப்ராடக்ட் மூலியமாக மனசு விரும்புறது போல எல்லா பொசிஷன்லையும் எல்லா வயசுல உள்ளவங்களும் தாம்பத்தியம் வச்சிக்க முடியும் அப்படிங்கிறது நம்முடைய கேரண்டி உத்தரவாதமாக இருக்கு. நன்றி.